சோடி சோடியா போறாங்கடாப்பா.
யார் யார் எங்கெங்க போட்டாங்க?
ஐயோ அதை சொல்.
ஜோடி ஜோடி.
ஆதிலோகத்தில் பரமசிவன் பார்வதி போட்டா சோடி.
ஆதி காலத்துல பரமசிவன் எல்லாம் பார்வதி போட்டான் ஜோடி.
அதை பார்த்துக்கிட்டு இருந்த முருகனை வந்து வள்ளிய போடுறான் ஜோடி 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 ஜோடி. நானோ பெண்ணாடி. ஆதிலோகத்துல பரமசிவன் பார்வதி சோடி போட்டா தெய்வ பூண்டு.
சரி.
அண்ணா அதை பார்த்தா முருகை வள்ளி தெய்வான பூலோகத்துல அது ரெண்டு முல்லை சோடி போட்டா அது தெய்வ பூண்டு.
ஆ சரி.
இவங்க தெய்வ பூண்டு சோடி போடுறாங்கன்னு மானிட்டர் சோடி போடுறாங்க ஐயா.
ஆ மானிட்டரா?
மானிட்டர் விசிக்கேனுக்கிட்டு மானிட்டர் சோடி போடுறாங்க.
மனிதர்கள். ஆ எப்படி?
சோடி எப்படி போடுறாங்க?
எங்கண்ணே?
இந்த ஊர்ல எல்லாம் நல்ல மனுஷருங்க. எங்க ஊர்ல நடந்த சமாசாரம் கதைக்காக சொல்றேன், அதுக்குரிய ஆளுங்க இருந்தீங்கன்னா கோச்சுக்காதீங்க.
அத்த விளக்கமாத்த எடுத்துட்டு வராத.
ஆ
விளக்கமாறவே கோட்டு கொண்டாந்து விட்டு அடிக்கே விட்டுருவான்னு அடுக்கிறோம் அப்பா. எப்படி தெரியுமா? வீடு கட்டுற கொத்தனார் எல்லாம் சித்தால போடுறான் சோடி.
அப்படி வீடு கட்டுற குத்தலாம் எல்லாம் குத்தால போடுறான் ஜோடி.
அதை பார்த்துக்கிட்டு இருந்த மேஸ்திரி எல்லாம் எஜமானி போடுறான் ஜோடி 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 ஜோடி. நானோ பெண்ணாசாடி. வீடு கட்டுற கொத்தனாரு சோடி எப்படி போடுறாரு தெரியுமா?
ஆ எப்படிண்ணே?
கொஞ்சம் வயசு பிள்ளையா இருந்தா அம்மா நீ வா நல்லா ஏறுவ.
ஆ ஆ எதுல?
அதுல அதுல அவ்வளவு வேக்காலமா கேட்கிறா பார்.
என்னன்னு சொல்லுண்ணே.
ஆனா இந்த சாரம் இருக்குதுப்பா, சாரா சாரத்துல ஏறிக்கிட்டு தூக்கம் நான் அடிக்கிறேங்கிறது.
ஆமா. ஆ என்னன்னு தெளிவா சொல்லுண்ணே.
ஆனா என்னத்த போய் தூக்குவாங்க? அந்த சாந்தி சட்டி இருக்குல்ல, சாந்தி சட்டி.
ஆமா.
யாரு பழனி பொண்டாட்டியா?
ஆனா அது 10 காசு அதெல்லாம்.
ஆ
ஆனா இந்த கலா சட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அதை தூக்கம் நான் அடிக்கிறேங்கிறது.
ஆமா. சரி.
ஒரு பெரிய மனுஷன் அப்ப அது சின்ன பிள்ளை தூக்குமா, இரு இரு நான் வந்து தூக்குறேன் அப்படின்னா அந்த பெரிய மனுஷன் கொத்தனார் என்ன சொல்றாரு?
ஆஹா. ஆ
ஏன் போடி கழுத்து முண்டை, அங்க வார ஒரு உருக்கத்துக்கு அங்கிட்டு போட்டுக்கிற மணலை சரிக்கிற சல்லடை, அங்க போய் மணலை சரி, நான் பேசுற பேச்ச உன் காதுல கேட்கப்படாது.
ஏய். ஆ ஆஹா. கிழடு கட்டையெல்லாம் அங்கிட்ட அனுப்பிடுறாங்க.
அந்த கிழவி போக மாட்டேன்னு சொல்லிட்டா மறுநாள் வேலை குளுக்கோஸ்.
ஆ ஐய.
இதுக்கு பயந்துகிட்டே மணல் செடிக்கு போயிடும்.
ஆ
யாரோ எப்படியோ போயிட்டு போறா, நமக்கு தேவையா?
தேவையா?
நம்ம நேரம் நடுத்தரவுல இருக்குது.
ஆ ஆ
ஒரு தேரலுக்கு நமக்கு நேரம் நம்ம இது முகரையில முடிக்க வேணாம் அப்படின்னு நான் பாட்டுக்கு வர்றேன். இங்க வர்ற அப்பா பூரா பொத்து பொத்து ஒழுகுது.
சரி. ஏனே?
அது பிடிச்சா சரி பிடிச்சா ஒழுகுதே.
ஆ
ஆஸ்பத்திரி போய் செக்ஸ் பண்ணி டொல்கோஸ் போடலாம்னு போனேன்.
ஏய் அட என்னண்ணே செக் பண்ணின்னு சொல்லேன்.
அந்த செக்ஸ் பண்ணி டொல்கோஸ் போடலாம்னு போனேன்.
சரி.
அங்க போனா அதுக்கு மேல அங்க போறியா?
ஆ ஏன் அங்க என்ன பண்ணாங்க?
ஆஸ்பத்திரியில் டாக்டர் நரச போடுறா சோடி.
ஆஸ்பத்திரியில நரசு எல்லாம் டாக்டரை போடுறா ஜோடி.
அதை பார்த்துக்கிட்டு இருந்த கம்பவுண்டர் எல்லா லேடிய போடுறா ஜோடி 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 நானோ பெண்ணாடி. அது அங்க சோடி.
சரி.
ஏன்னா டாக்டர் நர்ஸு ஜோடி போட்டாத்த பேஷண்ட்டை காப்பாற்ற முடியும்.
ஆ. ஆமா.
இந்த கம்பவுண்டர் லேடியை சோடி போட்டாத்த கொண்டு போய் டாக்டர் விட முடியும்.
ஆ. கட்டு கட்ட சரியா இருக்கு.
அது சரியா இருக்கு.
ஆ.
அவங்க அப்படி சோடி போடுறாங்க.
சரி.
அதே சோடி போடுறாங்கடா அப்படின்னு விட்டு நான் பாட்டுக்கு வந்தா இங்கிட்டு வந்தா இதுக்கு மேலக்க போறியா?
ஆ. அங்கிட்டு யாருண்ணே?
பள்ளிக்கூடத்துல வாத்தியாரெல்லாம் டீச்சரை போடுறான் சோடி.
பள்ளிக்கூடத்துல வாத்தியார் எல்லாம் டீச்சரை போடுறான் ஜோடி.
அதை பார்த்துக்கிட்டு இருந்தா மாணவன் எல்லாம் மாணவ போடுறான் ஜோடி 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 ஜோடி. அங்கே நானோ பெண்ணோ சாடி. பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை எதுக்கே அனுப்புறது?
எதுக்கு? படிக்கிற கடுப்பாக.
ஒழுக்கம் கத்துக்கணும்.
ஆமா.
அதுக்கு போய் அனுப்பிவிட்டா பள்ளிக்கூடத்துல வாத்தியார் டீச்சர் சோடி போடுறார்.
ஆ. ஆஹா.
ஏகப்பட்ட டீச்சரை அவர் இந்த அப்படி சோடி போடுறாரு சொல்லி இதை பார்த்தா பிள்ளைங்க சும்மா இருக்குமா?
ஆ. ஆஹா.
வாத்தியாரே சோடி போடுறாரு, நம்ம போட்டாரு, அதான் அங்கிட்டு சோடி போட ஆரம்பிச்சு.
சரி சரி.
அப்பதான் பாடம் ஒழுங்கா நடத்த முடியும்.
நீ நடத்தல வாழத்தல நான் பார்த்தேன். அது அப்படியே அப்படியே போயிட்டு போற, நமக்கு தேவையா?
சரி.
வேணாமடா, இதெல்லாம் முதல்ல முடிக்க கூடாது அப்படின்ட்டு வர்றேன்.
ஆ. ஆ. ஆ.
ஊருக்குள்ள கம்மனு ஓட்ட பார்த்து போலாம்னு போறேன். அங்க போனா அதுக்கு மேல
சரி. என்னண்ணே ஆச்சு?
மாமியா சின்ன வயசாயிருந்த மருமக போடுறான் சோடி.
மாமியார் எல்லாம் வயசா இருந்தா மருமைய போடுறான் ஜோடி. சின்ன
அந்த மருமக கொஞ்சம் அழகா இருந்தா மாமனை போடுறான் சோடி ஜோடி ஜோடி ஜோடி. நானோ பெண்ணோ சாடி. அது அங்க சோடி.
கட்டுட்டா கட்டுட்டா.
சரி.
இதெல்லாம் அப்படிலாம் அங்க அப்படியா? அங்க சோடி போடுறாங்க, இங்க சோடி
ஆ.
சரி.
போடுறாங்கன்னு பார்த்தா கொசுவலிக்கு போனா சோடி, டெக்ஸிக்கு போனா சோடி, பஞ்சமணிக்கு போனா சோடி.
ஆமா.
ஆனா சோடியை வந்து வெளியே சொல்ல முடியல.
ஆ.
இதெல்லாம் போயிட்டு போறாங்கன்னா நான் போடுற ஜோடி எப்படி தெரியுமா?
யாருண்ணே?
நான் போடுறது அண்ணா தம்பி தான்.
இதே அண்ணன் தம்பியா?
அண்ணா தம்பியா?
அது எப்படிண்ணே?
நான் தான் மூத்தவன்.
ஆ.
காத்தா நடுவுல பிறந்தேன்.
சரி.
தம்பி சின்ன பின்னாடி பிறந்தேன்.
ஆ.
பின்னாடினா கடைசியா பிறந்தேன்.
அப்படியா?
ஆனா சின்னதைய நல்ல மனுஷன்.
ஏன்
எள்ளுன்னா என்ன இருப்பேன், புண்ணாக்கெல்லாம் கிலோ 30 ரூபா நிறுத்தி போயேன்.
இந்த வந்துட்ட பார்.
நல்ல மனுஷன் வர்ற சொப்ப தூக்கி உள்ள வை.
இந்த திருட்டு போய்க்கிறியா?
என்னடா சொன்ன? என்னடா சொன்ன?
ஓய், என் பாட்டுக்கு புலம்புறேன்.
என்னடா சொன்ன? ஏன்னா இப்படி உட்காந்துருக்குற?
நீ எல்லாம் இப்போ எந்திரிச்சா வஞ்சகமா?
அட எந்திரினா,
எந்திரிச்சா வஞ்சகமா? நீ தான் எந்திரிச்சா நேரம் வந்திருப்பனே.
அட எந்திரிச்சு மேல நில்லுனா.
அட முடியலடா, எந்திரிக்கிறேன்.
உனக்கு என்னதான் பண்ணணும்?
தம்பி தூக்கி விட்றாங்க, கோளாரா தூக்கி விட்றா சாமி.
தூக்கி விடணும். சரி சரி.
ஏடா உனக்கு மாதிரியே இருக்கு மொட்டாட்டம் மொட்டாட்டம்.
என்ன சொன்ன? மைக்குண்ணா
அதேடா மொட்டு மொட்டு.
என்ன தூக்கி விடணும்?
ஆமா சாமி, நான் கோளார தூக்கி விட்றப்பா.
அப்படி அவ்வளவுதானே?
ஏடா அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, முட்டா பேல.
ஆனா என்னண்ணா சொன்ன?
ஏடா தூக்கி விடுறானா தூக்கி தோம கட்டின்னு போடுற.
நீ என்ன சொன்ன? தூக்கி தானே விட சொன்ன.
ஆமா, ஐயோ, இனிமே தூக்க கூடாதாப்பா.
அதான் தூக்கி விட்டேன். ஆ சரி.
ஓகே, என்ன என்ன ஓகே நிமித்தே நல்லா செவ செவன் இருக்கணும்.
ஆ
பிள்ளைய பார்த்து காமிடா.
தூக்கி நிமித்தி நல்லா செவ செவன இந்த காமிச்சிடுறேன்.
ஆமா, செவ செவன் இருக்கணும்.
எந்திரா, தெரியுதாடா?
என்னது?
செவ செவனு செவ செவனு செவ செவனு தெரியுதாடா?
ஆஹா, அட ஒப்பங்க போடுற. ஆஹா, ஆடா போ. அட எங்க அப்படி மாட்டு ஒப்பங்க.
தெரியுதாடா?
ஆடா போய் ஒப்ப கொடுத்து போடா, போய் உக்கால ஓடிக்கிற போங்கடா.
தெரியுதா? தெரியுதாடா? என்ன எங்கடா போற?
நான் எங்கேயோ ஓரேன்.
அட வாடா, நீ வர்றியா நான் வரட்டுமா?
நான் வரல. வந்தா நீயும் வராத.
நோ வாடா.
வேணாம். நம்ம பஞ்சாயத்தோட முடிச்சிருவோம். ஏடா வந்தா? ஆஹா, ஆளு பட்டையில போட்டலாட்டி மிரண்டு ஓடி போயிட்டான் பாரு.
கூப்பிடுங்க, அண்ணனை கூப்பிடுங்க. தம்பி.
தாம் திருகட தீம் திருகட தொம் திருகட நம் திருகட
அட்டி மாட்டி மல்லா தள்ளிவிட்டேன்.
என்ன சொன்ன? செக்க சவேர்ன.
தித்தர்கட தித்தித்தர்கட தொம் தொம் திருகட நம் நம் திருகட
அப்படி மாட்டேன், அப்படி மாட்டேன்.
தாம் தீம் தொம் நம் தம் தாம் தீம் நம்
போங்கடா,
ஓ எங்கடா போற?
திக்கிட்ட
எங்கேயோ போறேன்.
அட வாடா இப்படி.
வந்தா நீ அடியில குடிக்கிற.
நல்லா தித்தக்க.
நீ தான் செக்க சவேர்னு கேட்ட.
இதுக்கு மேல செவேர்னு கேட்டேன்னா சரேன்னு கேட்டு என்னடா பண்ண போறேன்?
அண்ணா, நானும் அண்ணன் எங்க போனோம் தெரியுமா?
எங்க போனீங்க?
வேட்டைக்கு போய் பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கோம்.
ஆடாடாடாடா,
ஆமாண்ணா.
வர்றா. அடிச்சாலும் முடிச்சாலும் அண்ணன் தம்பி பாசம்னா இதான்டா பாசம்.
அண்ணா அம்மையா பொண்ணா?
ஒரு முண்டி பையன் முடப்பையன் வீட்டோட கிடக்குறானே, போய் பொண்ணு பாட்டு வந்திருக்காங்க. வா.
அப்புறம் மாட்டும்
நோ, உனக்கு பொண்ணு பார்த்து வந்தாங்களா?
பொண்ணு எனக்கு தானே, பொண்ணு எனக்கு தானே.
யாருக்குன்னு கேள்ல. அண்ணனுக்கு.
போடா.
ஏனா
அநியாயமா ஒரு பிள்ளை வாழ்க்கை கெடுக்குறாங்க.
யானை
அவனுக்கு தான் சின்ன பிள்ளையில மாடு மேய்ச்சி பிடிச்சேன்.
அந்த பொண்ணை முதல்ல பார்த்து யாரு தெரியுமா?
பிள்ளைக்கு அவனுக்கு பொம்பளாசே கிடையாது.
முதல்ல பார்த்து யாருன்னு கேளுனா நான் பார்த்து அண்ணனுக்கு விட்டுருக்கிறேன்.
முதல்ல ஆடுற பார்த்தது
ஏனா
போல பொறிக்கு போய் தம்பி போடுறா, இர்றா இர்றா இர்றா, சிலுக்கு மூத்திரம் வருதுடா, சிலுக்கு மூத்திரம் வருதுடா, சிலுக்கு மூத்திரம்.
நோ சொல்லலாம். என்னதுனா சிறுக்கு மாத்திரமா?
ஆ ஏடா சிரிக்கிற? பௌத்தரிச்ச மாப்பிள்ளைக்கு வானக்கண்ணு பூண்டாட்டியா?
அண்ணா, அண்ணனுக்கு அழகான பொண்ணுன்னு பார்த்துட்டு வந்திருக்கேன்.
ஆ நீதான் பாத்தியா?
எந்த ஊர் தெரியுமா?
நீதான் பாத்தியா?
ஆமா, புத்தூர் அக்ரஹாரம்.
எங்க போய் பார்த்த? கோயிண்டா
ஆனா புதுச்சேரி நெல்பேட்டை.
கோயிண்டா. அப்படி
ஏங்க ஏங்க மெதுவா அடிக்காதீங்க, கோச்சுக்குவாப்ல.
அவன் நல்ல நாளில சாமி ஆடுவேன், சாம்பிராணி போட்டா சும்மா இருப்பேன்.
நீங்க அடிக்கிற சத்தமே கேட்க மாட்டேங்குது.
அவன் காதுல வெடிய வச்சு தாக்குங்கடா.
அடிக்கிற சத்தமே கேட்கல.
போல போல பொட்டி அமுக்கு.
புத்தூர் அக்ரஹாரம், புதுச்சேரி நெல்பேட்டை, ஆரியப்பூர் ராஜனுக்கு அண்ணன் துளசி ஈட்டெடுத்து
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
என்னன்னா ஆரியமலை பெண்ணாகப்பட்டவளை பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அண்ணனுக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
போனதும் கோவிந்தா, பார்த்ததும் கோவிந்தா, பிள்ளையும் கோவிந்தா.
அண்ணா என்ன சொல்ற?
அவங்க குடும்பமே கோவிந்தாடா.
அண்ணா, அண்ணனுக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
ஆ
தாய் நடித்தல் சொல்லி நீங்க தான் விடைபெற்று தர வேண்டும்.
அம்மாட்ட போய் வடை வாங்கணும். ஆ விட விட அம்மாட்ட விடை வாங்கணுமா?
ஆமாண்ணா, விடை விடை விடை. ஆமா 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 ஆமா.
நீ பார்த்த பிள்ளைக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ண போறான். ஆ அதான் ஐரோட்டு குளம்னா கோவிந்தா பொண்ணு நம்ம பட்டை போடுறாங்கடா முட்டா பாட.
ஓ சரி சரி சரிண்ணா,
என்ன அவன் சரி செய்கிற சரிங்கண்ணாவா?
சரிங்கண்ணா. ஆமாண்ணா, சரி போலாம்.
சரி அம்மாட்ட போலாமா? நான் தான் முதல்ல போவேன். காட்டா காட்டா காட்டா. வாடா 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 வாடா. வாடாப்பா, மறு பார்க்க மாட்டேங்கிறா. ஏடா அங்க போய் ஏறாப்பா.
அம்மாட்ட எதுக்கு போற?
எந்த வேலையுமே சரியில்லடாப்பா.
நோ.
ஏ வாடா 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 வாடா.